அனைவருக்கும் வணக்கம். மார்கழி அமாவாசை அன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த இரண்டு பரிகாரம் நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய நினைத்த வேண்டுதலும் நடக்கும், உங்களுடைய மனசில் இருக்கிற பாரம் குறையும், மனம் பாசிட்டிவோடு இருக்கும், கண் திருஷ்டிகள் குறையும் மற்றும் உங்களுடைய பண பிரச்சனை தீர்க்கும். இந்த வெள்ளைப்பூடு வைத்து இந்த இரண்டு பரிகாரம் செய்து பாருங்கள். ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு வெள்ளைப்பூண்டு எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளைப்பூண்டு அந்த பல் பூடு இருக்குது பார்த்தீங்கன்னா, அது ஒன்று எடுத்துக்கோங்க. அது எந்த பூடாக வேண்டுமானாலும் இருக்கலாம், ரசப்பூடாக இருக்கலாம் அல்லது குழம்பு பூடாக இருக்கலாம். ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த பூண்டு எடுத்து அதில் இருக்கிற தோலை முதல்ல நீக்கிடுங்க. தோலை நீக்கிட்டு அந்த தோல் கொஞ்சம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளை பூண்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு பூண்டு மட்டும் தோல் எடுக்காமல் ஒன்று நீங்கள் வச்சுக்கோங்க. கொஞ்சம் தோல் எடுத்து தோல் மட்டும் நீங்கள் பயன்படுத்தணும். அந்த வெள்ளை பூண்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. அதில் இருக்கிற தோலை மட்டும் ரிமூவ் பண்ணி 2 பல் பூண்டு அளவுக்கு அதிலோட இருக்கிற தோலை மட்டும் நீங்கள் நீக்கினா போதும். ஒரே ஒரு வெள்ளைப்பூடில் ஒரு பல்லு மட்டும் எடுத்து அதில் தோல் நீக்காமல் ஒன்று தனியாக வச்சுக்கோங்க. இன்னொன்று கொஞ்சம் தோல் நீக்கி கொஞ்சம் வச்சுக்கோங்க. அந்த தோல் நீக்கினது என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு அகல் விளக்கு, கொஞ்சம் பெரிய அகல் விளக்காக நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் பச்சை கற்பூர துண்டு, கற்பூரம் 2-3 கற்பூரம் போட்டுக்கோங்க. கிராம்பு 1 அல்லது 3 போடணும். போட்டு இதை ஒரு அகல் விளக்கில் எரிச்சிடுங்க. இது எங்கே எரிக்க வேண்டும் அப்படின்னா, வெளியே வாசலில் நீங்கள் எரிச்சிடுங்க. வாசலில் ஒரு பழைய அகல் விளக்கு வைத்து எரிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய கண் திருஷ்டி பிரச்சனை தீரும். உங்களுடைய குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வருது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளும் தீர, மற்றும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு பிரச்சனை தேவையில்லாமல் நமக்குள்ள வருது அப்படி இருந்தாலும் சரி, இந்த பல் பூண்டோட பரிகாரம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். தோல் பரிகாரம், இது தோல் வைத்து நம்ம செய்ய வேண்டிய இந்த பரிகாரம் எரிச்சிடணும். நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிற பாரத்தை ஃபுல்லாக அதில் நினச்சி அதில் நீங்கள் எரிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற அனைத்து பிரச்சனையுமே தீரும். கடன் பிரச்சனை, எவ்வளோ கடன் இருந்தாலும் சரி, அதை நினைத்து நீங்கள் எரிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய வரும். கடன் பிரச்சனை முற்றிலுமாக உங்களுக்கு தீரும். இந்த பரிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம், செய்து பாருங்கள். அடுத்ததாக ஒரு தோல் நீக்காமல் ஒரே ஒரு வெள்ளை பூண்டு, ஒரே ஒரு பல் போதும். அதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் தலகாணி கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. அதை நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கொடுக்கும். இந்த வெள்ளைப்பூடு மறுநாள் காலையில் எடுத்து அதை தூக்கி போட்டுருங்க. அதை நீங்கள் சமையலுக்கு எதுக்கு பயன்படுத்த வேண்டாம். கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அப்படி இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற செடி கடியில் போட்டிங்க அப்படின்னா, மண்ணு கடியில் போட்டிங்கன்னா அது செடியாக கூட முளைத்துக்கொள்ளும். ஒரே ஒரு பல்லு மட்டும் போதும். ஒரே ஒரு வெள்ளை பூண்டில் அந்த ஒத்த பல்லு மட்டும் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தணும். நீங்கள் தலகாணிக்கு அடியில் வைத்து தூங்கும்போது உங்களுக்கு இருக்கிற அனைத்து கவலைகளும் நீங்கும், கெட்ட சக்தி நீங்கும், நிம்மதியான ஆழ்ந்த தூக்கம் நமக்கு கிடைக்கும். ஆழ்ந்த தூக்கத்திற்காக இந்த பரிகாரம் செய்து பாருங்க. மார்கழி அமாவாசை தினத்தன்று இரவுக்குள்ளே நீங்கள் தூங்க போகிறத இரவுக்குள்ளே நீங்கள் செய்துட்டீங்க அப்படின்னா பல நன்மைகள் உங்களுக்கு கொடுக்கும். இந்த வெள்ளைப்பூண்டு பரிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம், நிச்சயமாக செய்து பாருங்க. இறை அருளால் உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் வெற்றி மீது வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
இந்த மார்கழி அமாவாசை வந்து ரொம்ப சிறப்புக்குரிய நாளாக இருக்கின்றது. ஹனுமன் ஜெயந்தி. ஹனுமனுக்கு வந்து வெற்றிலை தீபமோ அல்லது வெற்றிலை வைத்து ஏதாவது பரிகாரம் செய்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வெற்றிலை மாலை கட்டி நீங்கள் வந்து அனுமன் கோவிலுக்கு போயிட்டு அனுமருக்கு ஆஞ்சநேயருக்கு சாத்திட்டு வந்தீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பான உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த நாளை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வெள்ளைப்பூண்டு பரிகாரம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பண பிரச்சனை தீரும். நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் கிடைக்கும். நீங்கள் 1 லட்சம் கேட்டாலும் சரி, 5 லட்சம் கேட்டாலும் சரி, அந்த பிரச்சனைக்கான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். இந்த வெள்ளைப்பூண்டு பரிகாரத்தில் அந்த அளவுக்கு அதீத சக்தி இருக்குது. கெட்டதை நீக்கி நல்லதை நடத்தி வைக்கக்கூடிய சக்தி அதற்கு இருக்கின்றது. பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கக்கூடியது வந்து வெள்ளைப்பூடு தோல். கெட்டது எல்லாத்தையும் வெளியேற்றும். நமக்கு உடலில் இருக்கிற கெட்ட சக்திகள் நமக்கு தினமும் பார்த்தீங்கன்னா அன்றாட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எந்த அளவுக்கு நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடைக்குதோ அதே அளவுக்கு நெகட்டிவ் வைப்பும் நமக்கு கிடைச்சிட்டே தான் இருக்கும். நம்ம வந்து ஒரே இடத்துல நம்ம இருப்போமானா கிடையாது, அங்கே எங்கே போய்கிட்டு வந்துட்டு இருப்போம். எல்லோருடைய மனசும் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா நல்மனம் இருக்காது. ஒரு சில பேருக்கு வந்து நல்ல மனம் கொண்டவர்களும் இருப்பாங்க, ஒரு சில பேருக்கு வந்து கெட்ட குணங்கள் கொண்டவர்களும் இருப்பாங்க. அவங்களுடைய இதுவும் நம்ம வந்து கொஞ்சம் எங்கேயாவது போயிட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுடைய வைப்ரேஷன் நம்ம மேலே வந்து விழுகும். அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து தினமும் பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்புல பார்த்தீங்கன்னா அந்த கெட்ட சக்தியை நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு அன்றாட நம்ம வந்து நம்ம மேனியை வந்து நம்மளே சரி பண்ணோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும் நமக்கு வராது, எந்த கெட்ட சக்தியும் நம்மக்கிட்ட நெருங்காது, நமக்கு எந்த மேனி தரித்திரம் நமக்கு வராது, லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு நிச்சயமாக இருக்கும். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கண் திருஷ்டி மிகவும் பொல்லாதது. கண்ணு வச்சுட்டாங்க அப்படின்னா நம்மளை ஒரு வழி ஆக்காமல் அந்த கண் திருஷ்டி நம்மளை விட்டு விலகாது. அதை வந்து நம்ம பக்கத்தில் நெருங்க விடாமல் பார்த்து கொள்வது நம்ம கையில் தான் இருக்குது. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் கல்லுப்பும் கொஞ்சம் வத்தல், அதாவது மிளகா வத்தல் சொல்லுவாங்களே, சிவப்பு நிற வத்தல், அந்த வத்தலை வைத்து உங்களை சுற்றி நீங்கள் வார வாரம் போட்டு எங்கேயாவது நீங்கள் வந்து அந்த போகிற இடத்துல, அதாவது ஆட்கள் போயிட்டு வருவாங்க பார்த்தீங்களா, அந்த தெரு ஓரத்தில் ஒரு மூலையில் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா கூட அந்த கண் திருஷ்டி வந்து நீங்கும். ஏன்னா கண் திருஷ்டி தான் பெரிய பெரிய பிரச்சனையை கொடுக்கும். கண் திருஷ்டி மிகவும் பொல்லாதது. பணத்தை இழப்புக்கும் கண் திருஷ்டி தான் காரணம். குடும்ப பிரச்சனைக்கும் முழுக்க முழுக்க கண் திருஷ்டி தான் காரணம். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் இல்லாமல் போவதற்கும் நிறைய பேர்த்துக்கு கண் திருஷ்டி தான் காரணம். ஏன்னா இவ நல்லா இருக்காங்களே, இவங்க குடும்பம் நல்லா இருக்கே அப்படிங்கிறது யாராவது நினச்சி ஏங்கிட்டாலே போதும், சோலி முடிஞ்சது. அந்த குடும்பத்துக்கு பல பிரச்சனை வந்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் இருப்பாங்க. அதனால் யாரையும் பார்த்தீங்கன்னா நம்ம கண் திருஷ்டி பட விடாமல், யாருக்கிட்டையும் நம்ம குடும்ப பெருமையில அதிகமாக சொல்லாமல், நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை அதிகமாக சொல்லாமல், நம்மக்கிட்ட இருக்கிற நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை சொல்லாமல் இருந்தாலே போதும், பல பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி நமக்கு வரும். நிறைய பேர் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஜாலியாக பேசுகிறாங்கங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் வந்து ஓப்பனாக சொல்கிறது தான் அவங்களுக்கு பெரிய வினையாகவே போய் முடிகிறது. அதனால் எது நம்ம சொல்லணுமோ அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். கண் திருஷ்டி படவிடாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கண் திருஷ்டி இருக்கின்றது அப்படின்னா இந்த வெள்ளைப்பூண்டு பரிகாரம் மற்றும் பார்த்தீங்கன்னா உப்பு பரிகாரம், மஞ்சள் பரிகாரம் இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஓரளவு உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகும், நிச்சயமாக கண்ட்ரோல் ஆகும். தினமும் கல்லுப்பு போட்டு குளிங்க. உங்களுக்கு மேனி வந்து கொஞ்சம் ஆக்டிவ் கொடுக்கும். உங்களுக்கு அந்த கண் திருஷ்டி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள், நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உபயோகமாக இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.